தங்கம் விலை கடந்த சில காலமாக புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் அதன் விலை தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இதனால் ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் தங்கத்தை வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்னைக்கு twenty four carat gold price பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு, ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி அறநூற்றி இருபது, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.